ஊராட ஊருக்குள்ள நான் இப்படி தன்னம் தனிமையாக வரும்போது ஒரே ஒரு குற்றால குன்ற கூட காணமே.
உள்ள ஆமா மாடி தனியா வந்த கூட 4 பேரு. அடியே திருட்டு முண்டை
ஆ?
குஞ்சு. ஏண்டி குஞ்சிக்கா பஞ்சம்? ஏண்டி இங்க இருக்கிற குஞ்சு எடுத்து போட்டா 4 மினிட் போகாம. உனக்கு நெட்டு குஞ்சு வேணுமா, குட்டை குஞ்சு வேணுமா, கூடை குஞ்சு வேணுமா, கரு குஞ்சு வேணுமா, செங்குஞ்சு வேணுமா, இல்ல மாநிற குஞ்சு வேணுமா, இல்ல குழல்கார கலர் குஞ்சு வேணுமா, எந்த குஞ்சு வேணுமாலும் புடிச்சிக்காயா.
ஏய், அவரு குஞ்சு கடிச்சா நல்லா வாயில வச்சுக்க அம்மா.
சரி, நான் போய் பார்க்கவா? ஆகட்டும். ஏய் என்ன ஆளை பாரு, மூஞ்ச பாரு, வாயை பாரு, பல்ல பாரு, புட்ட வேணும் ஆளு கண்ணு கண்ணு கீழே வச்சிருக்கிற, மேல வச்சிருக்கிற. உனக்கு ஒரு லாரி கிடைக்கல, பஸ் கிடைக்கல, புட்டைக்கு
நான் ஏன் பேச மாட்டேன்.
ஏய் கோபாலு,
மூறா புண்டியா ஏன் புண்டை என்னாடி என்ன?
ஏண்டா ரோட்ல ஒரு பொட்டை பிள்ளை நடந்து வரல, உனக்கு கண்ணு தெரியல?
ஏய் நீ
போச்சுடா.
அண்ணா உன் சுண்ணி.
பார்த்து ஒரு பாடல் பாடுவாயா அண்ணா சுனில்குமார்?
ஆமா, சுண்ணி இல்லாத குமார. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு மனுக்கு என் நெஞ்சம் குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாறி கது கது மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
சரி.
அன்னூறு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி என்னடி ரக்கம்மா பாவாடா கிழிஞ்சி பாகிஸ்தான் தெரியுதடி.
ஓ என்னது?
அத பார்க்க வந்தா குழலுக்காருக்கு பம்பு சட்டு வடஞ்சி பாயாசம் ஓடு உதடி.
ஏய் தம்பி, ஏங்க வா, உன் மூஞ்சி கொஞ்சம் காட்டு. நல்லா எம்ஜிஆர் ஆட்டமே தக தகன்னு இருக்கிறடா போல.
ஏய் இங்க பாரு, எனக்கு கெட்ட வார்த்தைனாவே பிடிக்காது.
ஏமா
ஏதாவது என்கிட்ட பேசல எடுத்து புடிச்சுனா அப்படி தட்டி வராத விட மாட்டேன் மாப்பிள.
ஆமா,
நீ நாங்க தாம்மா அது பண்ணுவோம்.
என்னது? ஏன் பொண்ணு?
சாத்தி.
உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உன் அண்ணனை பார்த்தாலும் பயம்.
ஆஹா சரி.
எனக்கு எப்போ கிடைக்கும் ரெண்டு பழம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்.
ஆஹா
தெரு தெருவா அலையிரண்டி, தெருப்பாத தேயிரண்டி, நெருப்பாத நீயும் பார்த்தா நெஞ்சா தாங்கும்.
ஆஹா
இந்த கோயிலுக்கு வர்ற சொன்னியே, கோயிலுக்கு வர்ற சொன்னியே, வந்தனே குங்குமத்தை தர சொன்னியே, தந்தனே புருஷக நான் நினைச்சேன் என்ன பூசாரி ஆக்கி புட்டியே.
ஐயோ
புல்லட்டில் வர்ற சொன்னியே, என்ன புல்லட்டில் வர்ற சொன்னியே, வந்தனே கைய விட்டு வாக்க சொன்னியே.
சரி, ஆமா.
டேய், என்ன கெதியா வருது டே பையா, கையை விட்டு ஓட்ட சொன்னேன்.
இப்படி கெட்ட வார்த்தை பேசுறிய?
நல்லா இருப்பேடா வைக்கலாம்.
நான் ஒரு பாட்டு பாட்டேன் உனக்கு.
பாடுமா
பாடு. இல்ல இல்ல, பாடு பாடு பாடு.
பாடணுமா?
பாடுமா.
என் மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருந்த,
சரி சரி, அருமையான பாட்டு.
என் மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருந்த,
இருந்த
மாமரத்து தோப்புக்குள்ள மல்லிகையா பூத்திருந்த, மாமா என்னோட உள்ளத்துல உன்னதான் வச்சு புட்ட, என்னோட உள்ளத்துல உன்னதான் வச்சு புட்ட, சாவாம இருக்கிறியே கோமாளி புண்டவாயா.
இருந்த போதுமா? என்ன
அருமடா டேய் தம்பி.
அப்ப சாவ சொல்றான். இந்த பாட்டுக்கெல்லாம் செட் ஆகுது.
டேய் பாரு போட்டா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
எப்படியா அவரை
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
அருமை.
அக்கா மக வந்து நின்னா முன்னாடி,
முன்னாடி சரி
எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி. பைபாஸ் ஓடுங்க தம்பி பாருங்க. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல, என் அக்கா பொண்ணு அஞ்சல, இவ ரெண்டு காலு சந்தல ஒட்ட ஒட்டாம் பாரியா குஞ்சல.
அஞ்சல சரி.
டேய் டேய்
தாவு தாவு தாவுடா ஓய்.
ஏ கோமாளி, நீயும் மத்தாளக்காரன போய் முட்டாய் தூக்கிட்டு சாவுங்கடா.
அருமையா போச்சு கண்ணு, சூப்பரா போச்சு, ஃபர்ஸ்டா போச்சு.
அது பண்ணி பண்ணி தான் வாயே அனாமத்தா போயிடுச்சு.
அந்த வேலைக்காரன் தான்.
குண்டத்தில கோவில கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சி,
இதெல்லாம் பண்றான்.
குண்டத்தில கோவில கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சி, கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கும்மிய வச்சு தங்க போறேன் குஞ்சல.
அஞ்சல
ஏண்டா ஏண்டா 30,000 ரூபா போட்டு கூத்து விட்டுக்கிறாங்க. ஏண்டா தாயார் இப்படி ஏடா பாடுவ?
வேற
வந்ததுலேருந்து அதே தான் பாடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு பாட்டு நீ பாடணும்.
வேண்டாண்ணா
எனக்கு யா பாட்டு போது என்னம்மா பாட்டு போதுன்னு
சரி அண்ணா, போனால் போகட்டும். ஆமா, வளவல்ல பேசனா வருஷம் ஒரு பிள்ளை பத்தா ஏய் வயிற்று கடுறா.
வாய்க்கேடு உண்டை கேடு வயிற்று கேடு.
மாடு மாடு ஒன்னா சேர்ந்தா, நீ நான் ஒன்னா சேர்ந்தா யாரும் வாயில கூட்டிட்டு போடா, ஒத்து போயிடலாம்.
மலை ஏறலாம், கரும்பு காட்டுக்குள்ள போதலாம், எங்க ஆயால போட்டு போறதில்லையா, போத்து போயிடலாம்.
ஆமாம்மா, சீராகிறது.
வாய் ஏ மண்டகோளாறு.
சீராகரத்துக்கு தெய்வீக ராஜசபை.
ஆ
இந்த ராஜசபை முன்பதாக ஆணாய் பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த எமவரும் தாய்மார்களும் அனைவற்று பேரு இங்கு கடல்களை போல் காட்சியளிக்கிறது.
ஆ ஆ சரி. ஆ ஆமாம்மா, இருந்தாலும் எள்ளு இறங்காதும்மா.
இருந்தாலும் எள்ளு போட்டா ஆமா
ஓ போறான் பாரு, கொரோனா ஊசி போட்டா அப்படி போறான்.
இருந்தாலும்
கொரோனா ஊசி
இன்று எதற்காக தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்?
எல்லாத்துக்கும் தூக்கம் இல்லையா?
அதனால
வீட்டில் படுத்தா தூக்கம் இல்லையா, இங்கே வந்து படுத்துருக்குறாங்க.
போ அவங்க கூத்தாட்டம் நம்ம பார்க்கலாம்னு விட்டுருக்குறாங்க.
அவங்க கூத்தாட்டுட்டு சோத்தாட்டுட்டு நாம படுத்தவங்க டர்த்து புருன்னு விட்டுட்டு தூங்கணும்.
ஏய் அதல்ல, தெருக்கூத்து நாடகம் எதற்காக அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்?
என்ன ஜாமீன் கேட்குறியா? ஓ எதுக்குன்னு கேட்குற?
ஆமா,
கோயில் திருவிழா நோம்பி போட்டு மகாசக்தி மாரியம்மனும் காளியம்மனுக்கும் திருவிழா போட்டு ஊர் வசூல் செஞ்சு ஒரு 28,000 ரூபாய் மீதி ஆகி போச்சான்.
இன்னும்
அந்த 28,000 ரூபாய் நாம வச்சு என்ன பண்றோம்? இந்த பொறிங்கனாச்சும் பொறிக்கிட்டு போட்டுன்னு சொல்லி நம்ம கொடுக்குறாங்க
யாரு பொறுக்கிங்க?
அப்படின்னு இல்லைம்மா. எல்லாம் நீங்க ஒரு ஆள் பொறிக்கிறது தானே இருந்தீங்க.
பொறுக்கி ஒவ்வொரு செட்டும் பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
அப்படியே ஒவ்வொரு செட்டாலும் தண்ணி தனியா தனி தனியா தண்ணி தனியா தண்ணி பூரா தண்ணிங்கள
தண்ணிங்கள தண்ணி என்னை பார்த்து அப்படி தெரியுதாடா?
வெறும் தண்ணியில.
நாம சொல்லணும்.
இருந்தாலும்
பொம்பளை மாதிரி
ஏய்
காளி மாதிரி. ஆமா பொம்பளை தான்
இன்னும் மாரியம்மன் பண்டிகை திருவிழா முன்னிட்டு, இன்னும் வடக்கே பிறந்த வடபத்திர காளியம்மன் பண்டிகை திருவிழா முன்னிட்டு இன்று ஒரே இரவு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
முன்னிட்டு. ஆமா,
இன்று அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
தூக்கடி ராணி அமுகட ராசா.
யாரா அதில் தூக்குடுறாரு, யாரா அமுக்குறா ராஜா?
நீ தூக்குற ராணி, நான் அமுக்குற ராசா.
என்ன பண்ணணும்?
தூக்கி விட்டாலும் அவளு
எடுத்து புடிச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க.
நான் எடுத்து பிடித்து விடுவேன்.
டேய், இன்று அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
என்ன சிவபுராணத்தில் ஒரு பாகம் கூடிய
ஆஹா, எப்படி?
கார்கோடா சூரன் சம்காரம். சாம்பாரா ரசமா?
கார்காடா சூரன் சம்காரம், வள்ளி ரணமோடு எடுப்பது இப்பேர் கொண்ட நாடகத்தில
சம்காரம். ஆமா சாமி. டெல்லி மோடி எடுப்பது.
வெள்ளி மோடி.
டெல்லி மோடி எடுக்கிறது.
ஆமாம்மா, வள்ளி ரணமோடி இப்பேர் கொண்ட நாடகத்துல
நானே பரவாயில்ல, நான் டெல்லி மோடி எடுக்கிறதுங்கிறேன், அவன் டெல்லி மோடி எடுக்கிறாங்க.
ஏய் நான் சொல்லல.
இருந்தாலும் இப்பேர் கொண்ட நாடகத்துல தற்பார் விஷயமாக நான் வந்திருக்கும் போது நான் யார், எனது பெயர் என்ன, நான் யாரோட்டு பாப்பா,
சரி, என்ன நீ அவத்துட்டாடா வாப்பா.
நான் யாருன்னு சொல்லவா? என்ன அதுக்கு முன்பதாக என் பெண்மிடத்தை பாராட்டி அவரவர் சொத்திலிருந்து பின் விலகியிருக்கார்கள்.
பாரதி
இன்னும் கூத்து பார்க்கிற அனைத்து நல்ல வண்ணங்களா எப்படி ஐயோ.
வந்து.
அடியே புத்திரமாக வாழ்ந்து வந்த அம்மா நான் எத்தனாடி எட்டு மாத நானே. அடியே அறிவையிலா அம்மா இந்திராணி என்ன மாதிரி வாரே. அடியே அண்ணா நாளை நடந்து பின்ன குலுங்க. அம்மா அண்ணா நாளை நடந்து பின்ன தலை குலுங்க. அம்மா நான் வாரே.
தூக்குடி தேவடியா
உங்கள் செவிதிரை நுழைந்ததா இல்ல நுழையவில்லையா?
சவ்வந்து போயிரும்.
யா
காதல் என்ன வந்துச்சுன்னா?
ஏ அது இல்ல, மச்ச விழிகளுக்கு உச்சமில்லாத ரூபி 1000 தாலிபர்கள் ஆளாத்தி எழுதிருக்க.
ஆ ஆமா சரி.
என் பெயரோ அம்மம்மா என்ன பேர் தெரியுமா?
ஆ என்னம்மா என்ன பேரு?
ஏய், என்ன பேருன்னு கேளு.
என்ன பேரு?
தேவ இந்திராணி. தேவேந்திராணி.
ஓ, உனக்கு பேர் இந்திராணி. உன் பேர் இந்திராணி.
அப்படி இந்திராணியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்?
நீ எப்படி பிறந்தாய்? ம் ஒல்
அம்மா என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசம நாடுகள் அங்கத்திலே பெற்றெடுத்த எனது தாய் தந்தையா அடியே என்ன ராரி ராரின்னு
யார்? ஓ, உங்க அம்மா லாரிக்காரன் போய் பெற்றிருப்பா.
அது இல்லைண்ணா என்ன தூரி தூரின்னு.
உங்க அம்மா ஓமலூர் துளக்கணக்கு பெற்றிருப்பா.
அம்மா என்னை ஆசையாக அன்பாக என்னை பெற்று வளர்த்தினாங்களே எனது மாதா, அவங்க யாரு?
மாதா யாரு?
அவங்க எப்பேற்பட்டவங்க சொல்லவா?
எப்பேர் பட்டவங்க?
அடி எனக்கு பால் வருவா சோறு வருவா. அடியே என்ன பாக்கூடாத வளர்த்த மாதா என்னையாலோ. அடியே அந்த தேவாதி தேவரெல்லாம் அடியே நான் ஒரு பெண்ணாக பிறந்தனம்மா. அடியே நான் பெண்ணாக பிறந்தனம்மா. தோழி பெண்களா, அடியே தேவாதி தேவரெல்லாம். அடியே அந்த தேவ தரப்பா தோழி பெண்ணே. அந்த தேவாதி தேவர் சேர்ந்து
தேவாதி தேவர் குதி.
தேவாதி தேவர் குடியோ தேவர் குடியோ.
ஏய்
அம்மா, நான் எப்படி பிறந்தவள்?
அந்தம்மா
தேவர் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் ஆதி சேசன் பாம்பு அணைக்கயிறாக வைத்து சந்திரனை தூணாக நிறுத்தி மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக வைத்து பெரிய பார் கடலை ஒரு பாண்டமாக வைத்து தேவம் அமிர்தம் கடைந்தார்கள்.
தேவர் ஒரு புறமும் ஒரு புறமும் வைத்து நிறுத்தி வைத்து வைத்து சரி.
அந்த தேவம் அமிர்தத்திலே நான் பெண்ணாக நான் பிறந்தேன். கண்ணம்மா,
அம்மா ஆட்சி போடுறேன்.
இருந்தாலும் அம்மம்மா அடிகே, எனக்கு திருமணமாகிவிட்டது.
வரி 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 போடுற. யாரு வீட்டுக்காரு?
நான் மாலையிட்ட என் மன்னவர், நான் தாலி தரித்த என் மணவாளன் தேவ இந்திரன்.
தேவர மலையை திறந்து குழந்தைங்க.
தேவேந்திரன் மாலையிட்டு எனக்கு சரியாக 3 குழந்தைகள்.
யார் யார்?
சித்திரசேனன், சித்திரசேனன் ராணியா கண்ணம்மா, ஏ வாடி, வாடா சுனில்குமார்.
சித்ராஜானன். வர வர.
ராணியாடா? அடிகே, நான் யாரை மாலையிட்டேன் சொல்லவா?
அப்ப அவருக்கு அங்காள
நீ தான் குடிக்கிட்டு விடா.
அடிய மன்னவரு பேர சொல்வேன் தோழி பெண்ணே. அடிய மாலை தரித்த போரு அம்மம்மா அம்மம்மா என் மன்னவரு பேர சொல்வேன் தோழி பெண்ணே. மணவள அண்ணம்மா,
உனது கணவர் தேவேந்திர மன்னன்.
உண்மைதான்.
தேவேந்திர மன்னனை மாலையிட்டன் சொல்றியம்மா. நீயும் உங்களது கணவரும் எங்கே வாழ்ந்து வரீங்க?
அம்மா, என் மன்னவர் எனக்கும் திருமணமாகி இல்ல சுகத்தில் ஈடுபட்டு எனக்கு சரியாக 3 குழந்தைகள்.
ஆ ஆ யார் யார்?
யாருன்னு பேர் சொல்றேன்.
ஆ ஆ ம் பாய்மா போட பாய்மா.
அதுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆ ஆகி போச்சுமா.
என்ன சொல்ற? எத்தனை கல்யாணம்?
4 நாலுமே நாசமா போச்சு.
நாளா? அம்மம்மா, சித்திரசேனன், தெய்வ யானை, மந்திர மாலை, இப்படி 3 குழந்தைகள் நான் பெற்றெடுத்திருந்தாலும் எங்கள் நாட்டில் நாங்கள் சீரோடு சிறப்போடு ஜெகத்தோடு ஆண்டு வருகிறோம்.
ஆ ம் ஆ ஆ உனக்கு என்ன வேலை?
நீ வந்த காரணம் என்னடி சுனில் குமாரி?
சுனில்குமாரா? ஏமா உனது கணவர் அது சீக்கிரம் உன்னை வேலை விட்டு கூட்டு வர சொன்னாரு.
ஏன் அவரு எங்க போனாரு?
எதுக்கு? அரண்மனையில செய்யக்கூடிய வேலையை விட்டு கூட்டு வர சொன்னாரு.
மன்னவர் அழைத்தாரா? அவரை பாதத்தை போய் காண வேண்டும் அல்லவா?
ம்.
அதனால புறப்படலாமா? ஆகட்டும். அடியே எட்டி நல்லா நடந்து வாடி, நடந்து வாடி. அடியே அம்மா, எட்டி நல்லா நடந்து வாடி, மன்னவரை தேடி போவோம். அடியே சின்ன சின்ன அடி எடுத்து அடியே எடுத்து அடியே போடுங்களா மன்னவரை தேடி போவோம். அடியே புறப்படு பார்க்கலாம்.